இந்த டூ வீலர் வருது பாருங்கள், இதாங்க 50 மீட்ரு சைட்டு. இதாங்க சைட்டு போகிற வழிங்க இது.
வணக்கம் ஐயா. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா. மொத்தம் 1 ஏக்கர் 25 சென்ட்டுங்க இது. அந்த பஸ் போகிற ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா 50 மீட்ரு தான் நமக்கு சைட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா போர்வெல் இபி சர்வீஸ் எதுவுமே கிடையாதுங்க. இது தார் ரோடு சைட் தான். இது நமக்கு வந்து இடம் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் டைப்பில் வரும். இது வந்து நஞ்சை நிலம். இது ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு இது வந்து யூஸ் பண்ணலாங்க.
இதாங்க அந்த 50 மெயின் ரோட்லேருந்து அந்த 50 மீட்டர் ரோடு இதில் வந்து ஜாயிண்ட் ஆகுது. இங்கே பாருங்கள், இங்கேருந்து ஒரு 100 மீட்டரில் வீடுங்க. ஊரை ஒட்டி தான் நிலம் இருக்குது. இதுதான் உள்ளே போகிற 30 அடி ரோடு. 30 அடி ரோடுங்க. இதாங்க சைட்டு. பவுண்ட்ரி காட்டுற பாருங்க, அந்த கரும்பு ஒட்டி தான் அப்படியே இந்த தென்னை மரம்லாம் இருக்குது பாருங்கள். இதுதான் பவுண்ட்ரிங்க. இந்த மெயின் ரோட்லேருந்து இந்த தென்னை மரம் காமிச்சிருப்பேன். 50 மீட்டருங்க. இந்த தென்னை மரம் பாருங்கள், இந்த தென்னை மரத்துலேருந்து தான் 50 மீட்ரு நமக்கு சைட்டு பஸ் ஸ்டாப்லேருந்து. அது பைபாஸ் 50 மீட்டரில் வந்து நமக்கு வந்து பைபாஸுங்க. இதுதாங்க சைட்டுங்க இது.